இந்தியாவில் எந்த கிராமத்தில் முதலில் சூரியன் உதயமாகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்தியாவில் அருணாச்சல பிரதேச மாநிலம் அஞ்சாவ் மாவட்டத்தில் உள்ள டோங் அப்படின்ற கிராமத்தில் தான் முதல்ல சூரியன் உதயமாகுது. அதனால தான் இந்த இடம் இந்தியாவின் ஜப்பான் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கிராமம் எப்படி அமைஞ்சிருக்கு, ஏன் இங்கே முதல்ல இந்தியாவில் முதல்ல சூரியன் உதயமாகிற கிராமமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இக்கிராமம் கடல் மட்டத்திலிருந்து 1200 மீட்டர் உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைந்துள்ளது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் முதல்ல இந்த கிராமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்கிறாரு. ஆறு அப்புறம் மலைகளால் சூழப்பட்ட இந்த கிராமம் சீனா மியான்மர் இடையில வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. நாட்டின் எந்த பகுதிகளையும் விடவும் ஒரு மணி நேரம் முன்னதாக இங்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உதிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடம் அப்படின்னா அருணாச்சலம் பிரதேச மாநிலம் அஞ்சாவ் மாவட்டத்தில் இருக்கிற டோங் அப்படின்ற கிராமத்தில் தான் முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகுது. அதனால தான் இந்த இடத்த இந்தியாவின் ஜப்பான் அப்படின்னு அழைக்கப்படுது.